ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா சந்தைக்கு போகிறோங்க. ஆமாம், சந்தைக்கு கிளம்பிட்டாங்க. ஜியா அவங்க அம்மம்மா கூட போயிட்டுருக்காங்க. காய்கறியெல்லாம் பக்கத்தில் இருக்க கடையில் வாங்கினா ரொம்பவே ரேட் ஆகுதுங்க. ஸோ சந்தையில் போய் வாங்கலான்னு முடிவு பண்ணி நடந்தே போயிட்டுருக்கோங்க. சந்தை இங்கேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது. சரி, ஜஸ்ட் ஒரு வாக் போன மாதிரி இருக்குமேங்கிறக்காக நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ தாங்க மெயின் ரோட்டே ரீச் ஆகிருக்கோம். இன்னும் இங்கேருந்து ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. வாங்க அப்படியே மெதுவாக போகலாம். சந்தை கிட்ட வந்துட்டோங்க. இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா சந்தை ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இங்கே டிராஃபிக்காக இருக்கும். இது வந்து மெயின் ஏரியாங்கிறனால இங்கே சந்தை போட்டிருக்கனால ரொம்பவே கொஞ்சம் டிராஃபிக் இருக்கும் அதிகமாக தான். இப்போது சந்தையில் வந்து நின்று ஃபஸ்ட்டு இந்த கடையில் தாங்க ஆரம்பித்தோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பொருளெல்லாம் வச்சுருந்தாங்கன்னா, பெருங்காய டப்பா, பச்சை பயிறு, பாசிப்பருப்பு, கொள்ளு, பட்டாணி, பூண்டு, அப்புறம் மசாலா ஐட்டம்ஸ் இந்த மாதிரியெல்லாம் பேக்கெட்டாக கட்டி வச்சுருந்தாங்க. சில பேக்கெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாய்க்கு விற்றாங்க. சில பேக்கெட்ஸ் வந்து 30 ரூபாய்க்கு விற்றாங்க. அப்பளம்லாம் பார்த்திங்கன்னா 20 ருபீஸ்ங்கிற மாதிரி சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பூண்டெல்லாம் 70 ருபீஸ் அப்படி கொடுத்துட்ருந்தாங்க. இந்த கடையில் நம்ம சில பொருட்கள் பார்த்தோம். பட் நாங்கள் வாங்கலை, வேறு கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். அம்மா தாங்க எல்லா ஜாமானும் தேடி தேடி எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் பாப்பாவை வச்சுட்டு video எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ நான் எதுவுமே எடுக்கலை. அது இல்லாமல் எனக்கு எடுக்க தெரியாது. அம்மா தான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. எல்லா ஜாமானும் அம்மா தான் வாங்கினாங்க. நெக்ஸ்ட் அந்த கடையிலேருந்து ஒரு காய்கறி கடை பக்கத்தில் போட்டிருந்தாங்க. ஸோ பக்கத்தில் எல்லாமே காய்கறி கடையாக தான் இருந்துச்சு. நாங்கள் அப்படியே சரி இந்த பக்கமே ஏன் பார்க்காட்டி ஆப்போசிட்டில் போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஆப்போசிட் கிராஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டோங்க. இது ஆப்போசிட்டில் இருக்க கடைங்க. இங்கேயும் அதே மாதிரி தான் எல்லா ஐட்டமும் பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்பளம், புளி எல்லாம். அங்கே கொஞ்சம் ஐட்டம்ஸ் வாங்கிட்டு பக்கத்தில் வந்து காய்கறி கடை, வெங்காய கடை இருந்துச்சு. வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி அதெல்லாம் வந்து இஞ்சியெல்லாம் கூறு வச்சுருந்தாங்க. பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம்லாம் கிலோவில் போட்டுட்டு இருந்தாங்க. சரி, வெங்காயம் இங்கே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ இங்கேயே வாங்கிடலான்னு சொல்லிட்டு வெங்காயம் வாங்க ஆரம்பிச்சிட்டோங்க. இங்கே வந்து அம்மா சின்ன வெங்காயம் மட்டும்தான் வாங்கினாங்க. பெரிய வெங்காயம் வாங்கலை. பெரிய வெங்காயம் வந்து பக்கத்து கடையில் வாங்கலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். அதுவும் இல்லாமல் அங்கே பெரிய வெங்காயம் கொஞ்சம் ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருந்துச்சு. ஸோ அது வாங்கலை. சின்ன வெங்காயம் மட்டும் நல்லா தான் இருந்துச்சு, வாங்கிட்டோங்க.
இப்போ இங்கேருந்து நெக்ஸ்ட்டு கடைக்கு மூவ் ஆகிட்டோம். ரொம்ப டிராஃபிக்கு நகரவே முடியலைங்க. அதுக்குள்ளே பாருங்கள் இருட்டிருச்சு, லைட்டே போட்டாங்க. சாயங்காலம் கிளம்புனோங்க. ரொம்ப தூரம் வரத்துக்கே லேட் ஆயிடுச்சு. இந்த கடையில் கொஞ்சம் பெரிய வெங்காயம்லாம் நல்லா இருந்துச்சு. இங்கே அப்படியே பெரிய வெங்காயம் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்து நம்ம வெங்காயம் பார்த்து எடுக்கக்கூடாது, பார்த்து எடுத்தால் ஒரு ரேட்டு, நாங்களாக போட்டால் ஒரு ரேட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வெங்காயம் நல்லா தான் இருந்துச்சு. சரி நீங்களாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டோங்க. அம்மா ஆக்சுவலாக எல்லா கடையிலையும் ஒவ்வொரு பொருளாக பார்த்து பார்த்து வாங்கினாங்க. இந்த அளவுக்குலாம் எனக்கு வாங்க தெரியாதுங்க. அப்புறம் பூண்டு வாங்கலான்னு சொல்லிட்டு போனோங்க. இந்த 2 பூண்டு 30 ரூபாய்ங்களாம். அப்புறம் ஒரு காய்கறி கடையில் நின்னாங்க. சரி ஏன் ஒரு கடையில் வாங்குவானே, எல்லா கடையிலையும் வியாபாரம் பண்ணுவோன்னு சொல்லி ஒவ்வொரு கடையாக வாங்கிட்டு இருந்தோம். கடைசியில் எங்களால் முடியல. ஸோ கடைசியாக இந்த கடைக்கு வந்தோம். இங்கே எல்லா காய்கறியும் இருந்துச்சு. எல்லா காய்கறியும் ஒரே கடையில் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரே கடையிலே வந்து நிறையவே பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். முட்டைக்கோஸ் வாங்கினாங்க இங்கே. முருங்கைக்காய் நான் வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சுங்க முருங்கைக்காய் சாப்பிட்டு. முருங்கைக்காய் சாம்பார் சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு, அது அம்மா வச்சது. ஸோ முருங்கைக்காய் வாங்குங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ முருங்கைக்காய் வாங்கிட்டாங்க. அப்புறம் முட்டைக்கோஸ் வாங்கினாங்க. முட்டைக்கோஸை கூட எப்படி தேடி தேடி வாங்குறாங்க பாருங்களேன். நான்லாம் போனோன்னா கையில் கிடச்சது ஏதோ ஒன்றுன்னு எடுத்துகிட்டு வந்துடுவேங்க. ஒரு வழியாக முட்டைக்கோஸ் வாங்கி முடிச்சுட்டு முருங்கைக்காய் பீட்ரூட்டுன்னு போயிட்டாங்க. பீட்ரூட்டும் நாங்கள் ஜூஸ் போடுறதுக்கு எடுக்கலைங்க, இதுக்கு தான் பொரியல் பண்ணுறதுக்கு தான் எடுத்தோம். ஜூஸ் போடுறதுக்குனா சின்ன சின்னதாக எடுத்துக்கலாம். சரி பொரியலுக்கு தானேன்னு சொல்லிட்டு பெரிய காயவே எடுத்துட்டோம். அப்புறம் தேங்காய் வாங்கினோங்க. தேங்காயெலாம் பக்கத்தில் இருக்க கடையில் வாங்கினோம்னா ரேட் ரொம்பவே வருது. ஸோ இங்கே வாங்கினா 4 தேங்காய் 50 ரூபா அந்த மாதிரி தான் சொன்னாங்க.
அதனால் தேங்காய் வாங்கிட்டு சில காய்கறிகள் வாங்கிட்டு மெயினாக வெங்காயம் தக்காளி எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு ஒரு பேக்கரிக்கு வந்தோங்க. பேக்கரியில் வந்து டீ பப்ஸு இங்கே பாருங்கள், வந்தோடனே தண்ணியை கொட்டி விட்டாச்சு. அந்த ஃப்ளாஸ்க் எடுத்து ஃப்ளாஸ்கில் இருக்க தண்ணியை கொட்டி விட்டுட்டு இப்போ அமைதியாக நல்ல பிள்ளையாட்டம் அவங்க அண்ணா மடியில் உட்காந்துட்டா.
ஏய், என்னடா வேணும் தங்கம்? ஏனா என்ன வேணும்? ஆ, டீ பாலா? சொல்லு, என்ன வேணும்? சீக்கா வேணுமா? ஹாய் சொல்லு. இங்கே பாரு, இதை பார்த்து சொல்லு.
நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே நந்தா வந்து ஏதோ ஒரு பன்னு சாப்பிட்ருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சாமா, அதனால் அது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. உடனே பாப்பா எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி எல்லாத்தையும் சும்மா கை காமிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இது எதுவுமே அவள் சாப்பிட மாட்டா, சும்மா கை மட்டும் காட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த பன்னு பேர் என்ன, ஹனி பண்ணுங்க. இந்த கடையில் வந்து ஹனி பன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி இவர் தான் சாப்பிட்டாரு, வாங்கி போய் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். இங்கே தான் வச்சுருந்தாங்க ஹனி பன்னு. இங்கே நிறைய cake, sweet cake, bun own manufacture ஆமாங்க, நல்லாயிருக்கும் இவங்கக்கிட்ட.
ஜியானா, என்ன சாப்பிட்டீங்க நீங்க?
முட்டையா? பாய் சொல்லு, பாய் சொல்லு.
நானும் வரேன்.
வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஜியா அங்கே உட்காந்துருக்காங்க. பாய் சொல்லு தங்கம்.
பாய் சே பாய்.